அடுத்தபடியாக நமது மதரசா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மதரசாவுடைய பேராசிரியரும் ஹதீஜா ஜும்மா பள்ளிவாசல் கொட்டாம்பட்டியினுடைய தலைமை இமாமுமாகிய முஹம்மது மௌலானா மௌலவி முஹம்மது சஅத் மன்பை ஹதரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: اغدو عالما أو متعلما أو مستمعا أو محبا ولا تكن الخامسة. صدق رسول النبي الكريم. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய உலமாக்களே, பள்ளி நிர்வாகிகளே மற்றும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உலமாக்களே, ஆன்றோர்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளே, அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுக்கவும் மாட்டான். யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மார்க்கத்துடைய கல்வி கிடைக்கும். உலக வாழ்க்கை எப்படி குறைவானதோ மார்க்க கல்வி படித்தவர்களும் இதை கொடுப்பதும் ரொம்ப குறைவானவர்கள் தான். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, மார்க்க கல்வி இருக்கிறதே ஒரு மனிதரை உயர்த்தக்கூடிய ஒன்று. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மார்க்கத்துடைய கல்வி மனப்பாடம் செஞ்சுட்டேன்னு சொன்னாங்க. இன்னொரு இடத்துல இப்படியே சொல்கிறார்கள், இக்ரிமா வந்தார்கள் சொன்னா மாடி மேலெல்லாம் ஏறிக்குவோம், நாங்க நின்று அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை காது தாழ்த்தி கேட்போம் என்பதாக ஐயூபு சஹ்தியானி அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, மார்க்கத்துடைய சிறப்புகள் இருக்கிறதே. அந்த நபர் இருக்கிற 40 வருடம் நான் இல்மை கற்றுக்கொண்டேன், 40 வருடம் மக்களுக்கு நான் போதித்தேன், என்பதாக சொல்லுகிறார்கள். மக்கமா நகரம், மதினமா நகரம், பஸ்ரா எல்லா நாட்டுக்கும் போனார்கள் கல்வியை கற்பதற்காக. அப்படிப்பட்ட திறமையை இக்ரிமா அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஷாபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள், இக்ரிமாவை மாதிரி நான் எந்த நபரையும் நான் பார்த்ததில்லை, இல்முல ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். இன்னும் ஒரு சிறப்புகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல போர்கள் நடந்தது அல்லவா? அந்த போர்ல எங்க நடந்துச்சு, யாரு கொலை செய்யப்பட்டாங்க, எந்த இடத்துல ஷஹீதாக்கப்பட்டாங்க, எதற்காக போர் நடந்தது, எந்த இடம் நடந்ததுன்னு சொல்லி இக்ரிமா விட யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர், மார்க்க கல்வியில தேர்ச்சி பெற்றவர், ஒரு ஹாதிமாக இருந்து ஒரு பணியாளராக இருந்து மார்க்க கல்வியை 40 வருடம் படித்தார்கள் என்று சொன்னால் இந்த கல்விக்கு ஒருபோதும் வயது வரம்பு என்பது கிடையாது. ஒன்று, இந்த கல்வி இருக்கிறதே மவுத்து வரை படித்துக் கொண்டே இருக்கலாம். உலக கல்வியை கூட எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்குது. ஒரு 10வது முடிச்சவனை கொண்டு போய் 1வது வகுப்புலயே 5வதுல உட்கார சொன்னா உட்கார மாட்டான். இப்பதான் டுட்டோரியல்னு வந்துருச்சு, எல்லாம் உட்காந்து படிக்கிறாங்க, அது வேறு. ஆனா மார்க்க கல்விக்கு இருக்கிறதை எல்லோரும் படித்துக் கொள்ளலாம். இமாம் முஸ்ததரக்குல் ஹாக்கிம், நீங்க முத்தகாபுடைய கித்தாபை நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அதுல நூல் ஹாக்கிம்னு வந்திருக்கும், அதுல இல்லாம இருக்காது. இந்த இமாம் இருக்கிறார்களே, 9588 ஹதீஸுகளை தொகுத்தார்கள். எத்தனை வயசுங்க? 90 வயசு. 90 வயது தாண்டிருச்சு. 9588 ஹதீசுகளை தொகுத்து 4 ஜில்துகளாக உருவாக்கி மக்களுக்கு கொடுக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இருக்கிறதே 9588. இல்முக்கு ஏதாவது தடை இருக்குதுங்களா? இல்மு படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்குதா? உலகத்துக்கு கூட தடை இருக்குதுங்க, ஆனா இல்மு படிக்கிறதுக்கு தடை கிடையாதுங்க. 90 வயசானாலும் கத்துக்கலாம். அந்த நபர் 90 வயதை தாண்டிருச்சு. அந்த ஹதீசுகளை எல்லாம் ஒன்று தொகுத்துக்கிறார்கள், தொகுத்து மக்களுக்கு கொடுக்கிறார்கள். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நாம் விளங்க வேண்டும், மார்க்கத்துடைய கல்வி இருக்கிறதே ஒரு மனிதனுக்கு எப்படி தாகம் ஏற்படுமோ அதே போல அவன் ஒரு ருசியை கண்டுட்டானா அதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், குடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரிதான் மார்க்கத்துடைய கல்வி. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நான் என்னை பத்தி சொல்லிக்கிறேன். நீங்கெல்லாம் பெரும்பாலானவர்கள் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 4 வயசுல இருந்தே மதரசாவுக்கு போனவர்கள், ஒரு பர்த் முஸ்லீம் சொல்ல போனோம்னு சொன்னா. நான் அப்படி கிடையாது. ஒரு 19 வயதுல தான் நான் என்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன். நன்றாக கவனிங்கள், நான் படிக்கும் பொழுது நான் குரானை கற்றுக்கொள்வதில் சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, நான் வெக்கப்படப்படலை. எனக்கு 19 வயசு, அப்பதான் நான் மார்க்கத்துக்குள்ளே வருகிறேன். இந்த மார்க்கத்துடைய கல்வியை படிப்பதற்காக ஒரு தேட்டம் ஏற்படுகிறது. நான் MBA வரை முடிச்சிருக்கிறேன். நான் பெருமைக்கு சொல்லல, நான் MBA வரை முடிச்சிருந்தாலும் கூட இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதில் அவ்வளோ தேட்டமா இருந்தேன். நான் ஜாமியா அன்வாருல் மதரசாவில் ஹிஃப்லு முடித்து அதற்கு பிறகு ஜாமியா அல் உஸ்வத்துல் ஹசனாவுல அங்க 5 வருட படிப்புகளை மேற்கொண்டு எனக்கு இவ்வளவு பெரிய தேட்டம் என்னவென்று சொன்னால், மார்க்கத்துடைய கல்வியை நான் படிக்கணும், மார்க்கத்துடைய கல்வியை மக்களுக்கு நான் போதிக்கணும், தானும் அமல் செய்யணும், மற்ற மக்களுக்கு நான் சொல்லணும், மற்ற மக்களை அமல் செய்ய வைக்கணும். இதுதான். இதுக்கு ஏதாவது தடை இருக்குதாங்க? நீங்க நினைக்கலாம், இப்படி கூட நினைக்கலாம், மக்கள் பார்க்கக்கூடியவர்கள் கூட சொல்லலாம், பரம்பரையாக இருக்கிற போலதானே படிக்கிறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் இது இல்லையே, அப்படிலாம் எனக்கு சிந்தனை வந்துச்சு. நான் முதல் முதலாக எந்த இடத்துல தொழுதேன் என்பதாக ஞாபகம் இருக்கிறது, நான் எந்த இடத்துல எதற்காக என்னை கவர்ந்தது என்பதாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எல்லாம் இங்க சொல்ல முடியாது, நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். மார்க்கத்துடைய கல்விக்காக 11 வருடம் நான் செலவழித்திருக்கிறேன். நான் மார்க்கத்துடைய கல்வியை நான் நன்றாக கற்க வேண்டும், நான் மக்களுக்கு மத்தியில போதிக்க வேண்டும் என்பதாக எனக்கு ஆசை, தேட்டம் எல்லாமே இருந்தது. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மார்க்க கல்வியை கொடுத்திருக்கிறான். ஒரு பள்ளியில இமாமாகவும் மதரசாவில் ஒரு ஆசிரியராகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். நான் அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். வாலிபர்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஹாரிசத்து இப்னு சுராகா ஒரு சஹாபி, நன்றாக கவனிங்க. மதீனா நகரத்துல பிறந்த ஒரு சஹாபி. முதல் முதலாக மதீனா நகரத்துல முதல் முதலாக வஃபாத்தான சஹாபியாக சொன்ன ஹாரிசத்து இப்னு சுராகா. இவங்களுடைய அம்மா இருக்கிறா, ஒரு குடு குடு கிழவி சொல்ல போனோம் என்று சொன்னால் நடக்க முடியாது. எப்படி ஒரு வயதான மூதாட்டி எப்படி ஆடிக்கிட்டு வருவாங்களோ அதே போல அந்த அம்மா ஆடக்கூடிய நிலைமை, வயதாயிருச்சு. இந்த புள்ள ஒரு புள்ள தான், இதற்கு மேல எந்த புள்ளையும் கிடையாது. அந்த அம்மா வந்து மதீனா நகரத்தை அவர்கள் இருக்கிறார்கள். புள்ளைகிட்ட சொல்றாங்க, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் புள்ளைக்கு. புள்ளைக்கு வயசு ஒரு 22 23 வயசு தான் ஆகுது. அந்த சகாபி வருகிறார்கள் அம்மா இடத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்காக வேண்டி என்ன செய்யறான்னு சொன்னா அறிவிப்பு செய்யறாங்க, நான் பத்ருக்கு போலான்னு இருக்கிறேன் என்பதாக சொல்லி ஆசையோட வந்து அம்மாட்ட சொல்ல வராங்க. அந்த அம்மா முந்திக்கிறதா இல்ல அவர் முந்திக்கிறதா என்று சொன்னால் அந்த சஹாபி சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்காக வேண்டி அறிவிப்பு செய்யறாங்க, நான் பத்ருக்கு போலான்னு இருக்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியில அந்த அம்மா சொல்லுச்சு, பத்ருக்கு போயிட்டு வாமான்னு சொன்னாங்க. சரியாக அந்த நபர் போனாரு, போய் ஷஹீத் ஆயிட்டார். பத்ருடைய போர் நடக்கல. பத்ருடைய போருக்கு முன்பாக ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு. பத்ருடைய காலத்துல ஒரு கிணறு இருந்தது. அங்க ஒரு சஹாபியை நபி அவர்கள் நியமித்து வைத்திருந்தார்கள். யாராவது ஒரு நபர் விஷத்தை கலந்துட்டாங்கன்னா என்ன ஆகிறது என்பதற்காக வேண்டி அந்த நபர் இருக்கிறார்கள். தண்ணிக்காக வேண்டி ஹாரிஸ் இப்னு சுராகா அவர்கள் தண்ணிக்காக வேண்டி அந்த கிணறு பக்கமாக வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்துல இவர் முஸ்லீமா என்பது கூட தெரியாம அம்பு எய்துகிட்டே இருந்ததை உடனே அம்பை பாய்ச்சுகிறார்கள். அவர்கள் அம்பை விடுகிறார்கள். தன்னுடைய தொண்ட குழியில போய் படுது. அந்த சஹாபி அப்படியே மரணிக்கிறார். பத்ருடைய போர் நாளைக்கு நடக்குது, இன்னைக்கு.
நபியிடத்துல அப்படியே சொல்றாங்க. கடைசியில இந்த சஹாபி பாத்தீங்கன்னு சொன்னா புகாரியுடைய கிதாபெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அம்மா இருக்கிறாங்களே, போர்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே வராங்க. இந்த அம்மா வந்து மதீனா நகரத்துல உடைய எண்டு இருக்குது, எல்லையில நின்று வரவேற்கிறாங்க. எல்லா மக்களுமே வரவேற்கும் பொழுது அந்த அம்மாவும் வரவேற்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய புள்ள வந்துகிட்டு இருக்காரான்னு சொல்லி ஒரு சஹாபி சொன்னார், உங்க புள்ளெல்லாம் இறந்துட்டாரு பத்ருடைய போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே. அப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னாரு, பின்னாடி வந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னார் ரெண்டாவதா. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை என்னன்னு பார்க்கணும். என் புள்ளைய முதல்ல ஒருத்தர் வந்தாரு இறந்துட்டாருன்னு சொன்னாரு, ரெண்டாவதா சொன்னாரு இறக்கல வந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும், கேட்டே ஆகணும்னு சொல்லி அந்த அம்மா குடு குடுன்னு நிக்குது. அப்படியே கிளம்பி ஒரு மூதாட்டி அம்மா, அந்த அம்மாட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அந்த அம்மா ஒரு வார்த்தையை கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஃபைன் கான தாலிக ஃபில் ஜன்னா, ஃபைன் கான ஃபில் ஜன்னதி இக்ரிமா, என்னுடைய பிள்ளை சொர்க்கத்துல இருந்தான்னு சொன்னா சபர்த்து நான் பொருந்திக்கிறேன். வைன்கானத கைர தாலிக்க, என்னுடைய பிள்ளை சொர்க்கத்துல இல்லைன்னு சொன்னா நான் பொருந்திக்க மாட்டேன். மதீனமா நகரத்துல எந்த பெண்மணி இதுவரையும் ஒப்பாரி வச்சு அழுதுருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நான் அழ போறேன். எதுவரையும் எந்த பெண்மணியும் மதீனமா நகரத்துல ஒப்பாரி வைத்து அழுதது கிடையாது, நான் கடுமையாக ஒப்பாரி வைத்து அழ போகிறேன் என்பதாக சொன்னார்கள். ரெண்டு ஷரத்துக்களை அந்த அம்மா வைத்தார்கள், ரெண்டு நிபந்தனைகளை சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உன்னுடைய புள்ள சொர்க்கத்துல தான் இருக்குது. வயசு எத்தனைங்க? 22 வயசுங்க. ஹாரிசத்து இப்னு சுராக்கா அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீதாயிட்டாரு. முதல் முதலாக அன்சாரி சஹாபி முதல் முதலாக வஃபாத் ஆகக்கூடிய சஹாபி யாருன்னு சொன்னா ஹாரிசத்து இப்னு சுராக்கா. இந்த சஹாபி இறந்து விடுகிறார். அந்த அம்மா கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய பிள்ளை சொர்க்கத்தில் இருக்குது என்பதாக சொன்ன பிறகு உடனே அந்த அம்மா பொறுமையாக இருந்து கொண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, சஹாபாக்களுடைய இலக்கு என்னன்னு சொன்னா தன்னுடைய மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக்கொள்ளணும், தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் மார்க்கத்துக்காக வேண்டி. இப்படிதான் வாழ்ந்தார்களே ஒழிய, இப்படிதான் அவர்களை நபி அவர்கள் பண்படுத்தினார்களே ஒழிய வேற எந்த விதத்திலும் கிடையாது. கண்ணியத்துக்குரித்தானவர்கள், உங்களுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆக்குங்க. இன்னைக்கு மார்க்கத்துடைய கல்வி இருக்கிறதே ரொம்ப குறைஞ்சு போச்சு. மதரசாக்கள் இருக்குதே ஒழிய மார்க்கத்துடைய கல்வி படிப்பதில் குறைஞ்சு போச்சு. எல்லாமே பிள்ளைங்கிட்ட சின்ன பிள்ளையிலேயே பிறந்தோடனே கொஞ்ச நாள் ஆயிருச்சுன்னா டாக்டருக்கு படிக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், என்னுடைய பிள்ளையை நான் இப்படியெல்லாம் உருவாக்க போகணும் அப்படின்னு தான் சொல்றோம். எல்லாமே மாற கொடுக்கிறோம். ஆனா மார்க்கத்துடைய கல்வியை கொடுப்பது இன்னைக்கு கிடையாது. சகோதரர்களை நன்றாக விளங்க வேண்டும். மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் யாரை வேணாலும் தேர்ந்தெடுப்பான், மார்க்கத்துடைய கல்விக்காக யாரை வேணாலும் தேர்ந்தெடுப்பான். பெரும்பாலான நபர்கள் இந்த மதரசா ஆரம்பிக்கும் பொழுது இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அவர்கள் ஆரம்பிக்க வேண்டும், நாங்களும் படிக்க வேண்டும் என்பதாக ஆர்வம் கொண்டார்கள். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் என்னென்னோ காலகட்டத்தில் எப்படி எப்படி எல்லாம் தள்ளுகிறோம். ஆனா சரியான முறை மார்க்க கல்வியை கொடுப்பது கிடையாது. இன்னைக்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலிம்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோருமே திருமணம் முடித்த நபர்கள்.
எல்லாம் ஒரு தியாகத்தோடு வந்து ஓதி இருக்கிறார்கள். எனக்கு பணம் காசுலாம் ஒண்ணு வேணாங்க, குடும்பம் இருக்கிறது, ஒவ்வொருக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இருந்துலாம் வந்திருக்கிறாங்க. மார்க்கத்துடைய கல்வி எனக்கு மெய் சிலிர்க்கிறது. இப்படி நான் மார்க்கத்துடைய கல்வியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், நானும் மக்களுக்கு சொல்ல வேண்டும், நானும் போதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர்கள் அவ்வளோ ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைக்கலாம் 5 வருடம் இருக்கிறதே ரொம்ப இலகுவானது போயிடும் நினைக்கலாம். அந்த 5 வருஷம் இருக்கிறதே அவர்கள் எப்படியெல்லாம் கற்றிருப்பார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருப்பார்கள். இன்னும் ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள், நான் அடுத்த சகரன்பூர்ல ஓதணும், நான் அடுத்த சேலம் மசாகிலோட போய் ஓதலாம்னு ஆசைப்படுறேன், எனக்குடைய கல்வியுடைய தேட்டம் இருக்கு, நான் கற்றுக்கொண்டே இருக்கணும் என்பது நபர்களும் இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நம்முடைய பிள்ளைகளையும் உருவாக்க வேண்டும். 90 வயதுல முஸ்தத்ரகுல் ஹாக்கிம் என்று சொல்லக்கூடிய நபர், அந்த நபர் கிதாபை தொகுத்தார்கள் அல்லவா, 90 வயது ஆனதல்லவா, இல்முக்கு தடை என்பது கிடையாது. நம்மளும் படிக்கலாம், நம்மளும் வாழ்க்கையில முன்னேறலாம், இல்மை படித்து மக்களுக்கு போதிக்கலாம். இந்த கல்வி இருக்கிறது எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய கல்வி. அல்லாஹ் சொல்லுகிறான், யுக்தில் ஹிக்மத மையஷா வ மை யுக்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா. யாருக்கு அல்லாஹ் இல்ம கொடுக்கிறானோ அவங்களுக்கு தான் கொடுப்பான், யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உகுது ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் முஸ்தமிஅன். முதல்ல ஆலிமா இருக்க ஆசைப்படு, ரெண்டாவது அவ் முத்தஅல்லிமன், கல்வி கற்கக்கூடியவனாக ஆசைப்படு, அவ் முஸ்தமிஅன், கல்வியை கேட்கக்கூடியதாக ஆசைப்படு, நாலாவதாக இருக்கிறது முஹிப்பன், கல்வியாளர்களை பிரியப்படக்கூடியவளாக இரு, ஐந்தாவதாக வலா தகுன் அல் ஹாமிசா, ஐந்தாவது நபராக ஆகிவிடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நம்முடைய மார்க்கத்தில் நம்முடைய சமூகத்திற்கு மத்தியில் எல்லா மக்களுக்கும் மார்க்கத்துடைய கல்வியை கொடுப்பானாக. அதே போல நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களை, இளைஞர்களை அல்லாஹ் வழிகேட்டிலிருந்து பாதுகாப்பானாக, தவறான வழிகேட்டில் செல்வதிலிருந்து பாதுகாப்பானாக. இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆலிம்கள் இருக்கிறார்களே அவர்களை பொருந்திக் கொள்வானாக. இந்த நபர்களை உலகம் முழுக்க வேலை செய்யக்கூடிய, வேலை வாங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. எல்லா மக்களுக்கும் இல்மை கல்வியை சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. இவர்களை எழுத்தாளர்களாகவும் அதே போல மிகப்பெரிய ஒரு நபர்களாகவும் எல்லா மக்களுக்கும் மத்தியில் ஒரு முன்னோடியாகவும் இந்த நபர்களை எல்லாம் ஆக்கி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்து நிறைய பிள்ளைகள் வந்து மதரசாவில் சேர்ந்து அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தணும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.